அனைவருக்கும் வணக்கம் இன்றைக்கு நாங்கள் தமிழ் இனப்படுகொலைக்கான படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் தொடர்பாக ஒரு பொது நிலைப்பாட்டுக்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் நிலவரும் என்ற அடிப்படையிலே நாங்கள் தமிழ் அரசியல் கட்சிகள் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் பொது வளர்ப்புகள் வெளிதொருமே செயற்பாட்டாளர்கள் போன்ற தலைக்கு அழைப்பு அந்த வகையில் வந்து அந்த கூட்டம் தமிழரசு கட்சி தலைவர் செயலாளர் மட்டு பாராளுமன்ற மற்ற அனைத்து கட்சியர்களுடைய பிரதிநிதிகள் அதேபோன்று சார்ந்து செயல்படுகின்ற அமைப்புகளுடைய பிரதிநிதி சிறு சமூக செயற்பாட்டாளர்களும் கலந்து கொண்டவர் இந்த கூட்டத்துடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது அண்மைய காலமாக தமிழ் மக்களுக்கு நடைபெற்ற இனப்படுகொலைக்கான பொறுப்பு கூர் முடியும் சர்வதேச அரங்கிலே ஜெனீவா நலிவுதே பேரவையிலே முடக்கப்பட்டது தீர்மானங்கள் காலங்காலமாக நிறைவேற்றப்பட்டு அந்த தீர்மானங்கள் எந்த விதத்திலையும் செயல்வடிவத்திலே முன்னெடுக்கப்படாமல் ஆனால் எதுவும் அங்கே நடக்கிறதாக வந்து குற்றப்பாட்டை காட்டி பாதிக்கப்பட்ட மக்கள் கணிசமாக ஏமாற்றப்பட்டு பொறுப்புகளுக்கான வாய்ப்புகளும் அதுக்குரிய சாட்சியங்களும் தொடர்ந்துள்ள படிப்படியாக இழந்த கூறுகளுமை தான் தொடர்ச்சியாக இருந்தது முந்தையான் காலகட்டத்தில் அது முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற அபாயம் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கான பொறுப்பு கொண்ட விஷயம் முற்று முழுதாக முடிவுக்கு வருகின்ற ஒரு அபாயம் ஏற்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தது விசேஷமாக இந்த தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கம் ஆட்சிக்கு ஒரு பாடு ஐநாவுடைய அலுவலகத்தில் இலங்கையில் இருக்கக்கூடிய ஐநாவுடைய அலுவலகமே ஒரு ஒரு அரசுக்கு உடைய ஒரு அங்கமாகவும் அரசினுடைய அரசுக்கு ஒரு அங்கீகாரத்தை தேடி கொடுக்கின்ற ஒரு ஒரு வடிவத்திலே செயல்படுகின்ற அளவுக்கு நிலைமைகள் மோசமடைந்திருந்தது பரவலாக வடகிழத்திலே இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்கள் உரிய அமைப்புகளுடைய கருத்தாக இருக்கும் இந்த உரியம் தொடர்பாக ஐநாவுடைய மனித உரிமை ஆணைக்குழுவுக்கும் அதே போன்று அங்கே இருக்கக்கூடிய மனித உண்மை ஆணைய ஆணையாளருடைய அலுவலகத்துக்கும் வந்து இந்த விஷயங்கள் எடுக்கும் மூலமாக கூட அவர்கள் முறைப்பாடு செய்து இருந்தார் அது மட்டும் இல்லாமல் அரசாங்கம் கட்டித்தனமாக இன்றைக்கு ஐநாவுக்குள்ளே இருக்கக்கூடிய பலவீனத்தை பயன்படுத்தி தமிழருடைய இனப்படுகொலைக்கான சர்வதேச பொறுப்பு பொறுப்புக்கூறல் என்ற கோரிக்கையை முற்றுமுகதாக மறத்துவதற்கு ஒரு புதிய உத்தியுடன் கடைபிடிக்க திறந்து விசேஷமாக நீங்கள் கல்விப்பட்டிருக்கின்றது வந்து அரசாங்கம் ஒரு புதிய சுயாதீன பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆர்வீஸ் சுயாதீன பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ் ஆர்ஃபீஸ் இண்டிபெண்ட் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் ஆஃபீஸர் ஒரு கட்டணத்தை உருவாக்கி ஏஜிஎஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிலாக உருவாக்கி அதில் அனைத்து விடயங்களையும் நேர்மையாக கடைபிடிக்கலாமல் கோடியான நம்பிக்கையை ஐநா ஊடாகவே கட்டிடப்படுத்தப்படுகிற முயற்சி மிக தீவிரமாக அதுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ துரதிர்ஷ்டவசமாக தமிழரசு கட்சியுடைய அண்மைக்கான கடிதம் செம்பளி தொடர்பான கடிதமும் அமைந்திருக்கும் இந்த பின்னணி இந்த ஆபத்தை விளங்கிக் கொண்டுதான் நாங்கள் உண்மையிலேயே அனைவரையும் ஒருங்கிணைத்து ஒரு புதுமிப்பாட்டுக்கு வருவோம் விசேஷமாக தமிழரசு கட்சியை ஒருங்கிணைத்து இந்த புதுமிப்பாட்டுக்கு கொண்டு வருவோம் என்று வீழ்ச்சி அளிக்கிறார்கள் துறைதேசகமாக தமிழரசு கட்சி அதிலே கலந்து கொள்ள இல்லை என்று அவர்கள் தீர்மானித்தறிவிக்கப்பட்டது மனதாக முடிவெடுக்கப்பட்டது புதிய ஒரு கோரிக்கை கடிதம் கொண்டு நாங்கள் தயாரிக்கப்பட அது விசேஷமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி பதினைஞ்சாம் தேதி வெளியிடப்பட்ட அனைத்து கட்சி தலைவர்களுடைய அனைத்து மனித உரிமையை சார்ந்த அமைப்புகளுடைய அனைத்து சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய கையொப்பங்களோடு வெளியிடப்பட்ட அந்த கடிதத்துடைய முன்னூறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வீண அதுக்கு மேலதிகமாக வந்து இந்தியா காலகட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்களை உள்ளடக்க ஒரு கடிதமாக தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அது மிக விரைவில் அந்த கடிதம் வெடிக்கொண்டு வருவதற்கும் அனைத்து செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்படும் உள்ளடக்கங்கள் கொள்கை அளவில் வேகமனதாக வந்து அனைத்து தரப்படும் இன்றைக்கு கலந்து கொண்ட அனைத்து தரப்படும் இடங்கியிருக்கிறார்கள் அது முதல் செயற்பாடு இரண்டாவது செயற்பாடு வந்து அந்த கோரிக்கைகளை முன்வைத்து தமிழ் மக்களுடைய உண்மையான கோரிக்கை இவைதான் என்பதை நிரூபிக்கக்கூடிய வகையிலே அந்த கோரிக்கைகளுக்கு வந்து ஒரு செயல் வடிவத்தை கொடுக்கிற கூடிய ஒரு அவேர்னஸ் கேம்பெயினும் அணிதிரட்டல் செயல்பாடு செய்வதற்கும் நாங்கள் முடிவெடுத்தியிருக்கின்றோம் இந்த கோரிக்கை கடிதம் வெளிவந்ததற்கு பிற்பாடு அந்த முன்னெடுக்கப்படுவதாகவும் வேகமனதாக முடிவெடுக்கப்பட்டிருக்கின்றது இந்த கடிதம் வெளிவந்ததுக்கு பிற்பாடு இந்த கடிதத்துடைய உள்ளடக்கங்களை படித்ததுக்கு பின்பு இந்த இதுவரைக்கும் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளாத தரப்புகள் அதோடு சம்பந்தப்பட விரும்புகிற இடத்துல அவர்களை உள்வாங்கி இந்த வேலை திட்டங்களை முன்னெடுப்பதற்கு நாங்கள் ஏகமனதாக வந்து நாங்கள் விருப்பத்தை காட்டுவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம் அந்த அந்த தரப்புகள் வந்து அழைப்பு விடுக்காத திறப்புகளை தான் அழைப்பு விட்டு வராமல் இருக்கிற தரப்புகள் உருவாக்க இருக்கு அவர்களுக்கு வந்து நாங்கள் தொடர்ந்து இதில் கலந்து கொண்டு சொல்லிக்கிறார் நாங்களுடைய கோட்பாடாக இருக்குது ஆனால் ஒரு சில அமைப்புகள் விடுபட்டு இருந்தால் நாங்கள் இதில் சேர்க்காமல் இருக்கிற இடத்துல வந்து அவர்கள் அதோட சேர்ந்து விண்ணிக்க விரும்புகிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கும் அந்த சந்தர்ப்பத்தை கொண்டு நாங்கள் விரும்பிமா அமர்வுகள் தொடங்குறதுக்கு முன்பதாக எங்களுடைய முக்கியமான நோக்கமாக இருந்தது இந்த கோரிக்கையை தவிர்த்து ஜெனிமாவிலே எடுக்கப்படுகின்ற முடிவுகள் பாதிக்கப்பட்ட மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாது என்ற ஒரு தெளிவான செய்தியை சர்வதேச மட்டத்திலே கட்டும் அழுத்தத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு வடிவத்தை ஏற்படுத்துவது தான் உங்களுடைய பிரதான நோக்கமாகவும் இருக்க வேண்டும் என்பதை நோக்கியிருக்கிறேன் கொண்ட தமிழரசு கட்சி உங்களுடைய இந்த முயற்சியில் பங்குபடாமல் இருப்பதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க தமிழரசு கட்சி மக்களிடம் ஆணை கிடைக்கின்ற பொழுது ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்ற விடுவித்து தெரிவித்துத்தான் ஆணையை பெறுகின்றது ஒரு சமஸ்தி தீர்வு என்று சொல்லித்தான் ஆணையை தருகின்றது ஆனால் குரதி வந்து அந்த நிலப்பாடுகளில் இருந்து அவர்கள் முக்கியமான கட்டங்களில் வந்து தவறி இருக்கிறது தான் விவரிப்பு நடந்திருக்கிறது இந்த விடயம் தொடரக்கூடாது என்பதுக்காக தான் நாங்கள் ஒரு புது நிலப்பாட்டை அடைப்பதற்கு தொடர்ந்து நாங்கள் விடுத்துக்கொண்டு வருகிறோம் அது தொடர் எங்களை பொறுத்துறையில் வந்து நான் ஒன்று ஒன்று சொல்கிறேன் தமிழரசுக் கட்சியை ஊர்படுத்துவதற்கோ அவர்களை புல இருக்கின்ற கொடுக்கின்ற செயற்பாடுகள் இல்லை ஆனால் எங்களுக்கு என்ன மிகப்பெரிய சவால் இன்றைக்கு தமிழரசுக் கட்சியில் இருக்கக்கூடிய தலைமத்துவம் கடந்த காலங்களில் இருந்த தினமத்துவத்தை போன்று செயல்படுவது ஒரு கடும் சவால் தான் இரண்டால் எவரும் சொல்ல முடியாது தமிழரசு கட்சி ஒரு உள்ளக விசாரணையை விரும்பி வாக்கை கேட்டு அதுக்கு ஆணையம் கிடைச்சிருந்தது எவருமே சொல்ல முடியாது அவர்கள் எந்த ஒரு இடத்துல வந்து அதை ஆனால் இன்றைக்கு அவர்களுடைய அந்த கடிதம் செம்மணி தொடர்பான கடிதம் ஒரு ஒரு உள்ளக விசாரணைக்கு வழிவகுத்து சர்வதேச அரங்கிலே இருந்து தமிழ் இனப்படுகொலைக்கான பொறுப்புக்கூறல் முற்று முழுதாக எடுத்துவிடலாம் என்ற ஒரு நிலை அதுக்குரிய தளத்தை ஏற்படுத்துகின்ற அபாயம் இருக்கின்றதை விளங்கி கொண்டுதான் உண்மையிலே ஒரு புது நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும் அவர்களை உள்வாங்கி வர வேண்டும் நாங்கள் இந்த முயற்சியை மேற்கொண்டோம் துரதிஷ்டவசமாக அவர்கள் வராமல் இருக்கிறது ஒரு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன படுகொலைக்கான ஒரு சர்வதேச குற்றவியல் நீதியை கேட்குறவர்களுக்கு ஒரு கடன் சவாலாகத்தான் இருக்கு நீங்கள் புதிய கடிதம் அனுப்பப்போன்னு சொன்னீங்க எல்லா சேர்ந்து அது வந்து அடுத்த கூட்டத்தொடர் காலவாசம் காலமாக இருக்குமாங்க எல்லாரும் பொய்யார்கள் கதை தான் நேரம் சொல்லிட்டு இருக்கோம் கூட்டத்தொடருக்கு அது அது இனியமாக வந்து இந்த வந்து கிழமைக்குள்ள வடைய வடக முன்னாள் முதலமைச்சர் வடவாய பெருமாள் வந்து பல்வேறு கட்சிகளை சந்தித்து இந்த திருத்தம் தொடர்பாக சந்தித்து வாழர் உங்களுக்கும் அப்படி ஏதாவது சந்திப்புக்கு அழைப்பு வந்திருக்கா அந்த முயற்சியை நீங்கள் அப்படி பார்க்குறீங்க உங்களுடைய பங்காளியான சுரேஷ் பிரேமச்சந்திரனையும் சந்திச்சிருக்கார் பங்காளி கட்சி தலைவராக உங்களுக்கு எது தெரியாது

இல்லை எங்களை பொறுத்தருடம் வந்து தமிழ் மக்களுக்கு இருப்பு விஷயம் சார்ந்த ரெண்டு விடயங்கள் இருப்பு விஷயம் அதுதான் அது தான் நாங்கள் ஆரம்பம் தெரிந்ததை நான் சொல்லி கொடுங்க எப்படியோ பிரச்சனை இருக்குது அதில் மாற்றம் இருக்கு இல்லை ஆனால் இருப்பு சார்ந்த ரெண்டு விஷயங்கள் முதலாவது வந்து நாங்கள் ஒரு தேசமாக இருக்கக்கூடிய இருப்பு இன்றைக்கு ஒரு கேள்விக்குட்பட தான் அது அரசாங்கம் இன்றைக்கு தீவிரமாக அதை முன்னுக்கு கொண்டு போகிற இடத்துல துரதிருஷ்டவசமாக வந்து தமிழ் தேசிய மக்களுடைய பெற்று தமிழ் தேசிய அரசியலை விரும்பி தமிழ் தேசிய அரசியலை பேசி வாக்கை பெற்று ஆணைய பெற்றவர்களும் அதுக்கு உடந்தையாக வந்து அரசாங்கத்து நிகழ்த்தியவர்களுக்கு உடந்தையாக போகக்கூடிய ஆபத்து இருக்கின்றது அதை நாங்கள் எப்படின்னு தவிர்த்துக்கொள்ளணும் ஆகவே தமிழ் தேசிய அரங்கிலே இருக்கக்கூடிய அரசியல் சே கட்சிகளுக்கு வேலையே ஒரு பொது நிலைப்பாட்டை ஏற்படுத்தியாகவும் அது நடக்காமல் இருப்பதாக இருந்தது அது எங்களுடைய முதலாவது விஷயம் ரெண்டாவது விஷயம் தமிழ் மக்களுடைய இனப்படுகொலைக்கு நீதி கிடைக்கும் அது அரசாணை செய்யப்பட்ட இனத்தனங்களில் ஸ்ரீலங்கா அரசாலை வந்து அந்த நீதியை வளர முடியாது குற்றத்தை செய்கிறவன் வந்து தண்ட குற்றத்தை வந்து விசாரிக்க முடியாது ஆகவே ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை மட்டும்தான் அந்த நீதியை உறுதிப்பட் ரெண்டும் அத்தியாவசியம் இருந்தால் தீர்வு அரசியல் தீர்வு எங்களுடைய இருப்பை அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்தும் அப்படி அரசியல் ரீதியாக உறுதிப்படுத்த பொழுது தமிழ் மக்களை இனப்படுகொலை செய்து அளிக்கிறதுக்கு ஒரு கணிசமான மக்களை அளித்தாலும் கூட எங்களுடைய அரசியல் அங்கீகாரம் அந்த தீர்வு தீர்வுடாக வந்து கிடைக்கும் ஆகவே அளிக்கிறதுல இருக்கு ஆகவே குற்றங்கள் எதிர்காலத்தில் நிலப்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் நொன்றுக்கரசு உறுதிப்படுத்தும்

வெளியுறுத்தாமல் வேறு விஷயங்களை வெளியுறுத்துவது இந்த முயற்சிகள் ரெண்டுக்கும் கடும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்றதுதான் அதன் புது அரசாங்கம் வந்ததுக்காக வந்து புது அரசாங்கம் சிங்கமோ இல்லையோன்னு நாங்கள் தயக்க அது ஒவ்வொரு அரசாங்கம் வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு காரணம் ஒவ்வொரு அரசாங்கமும் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு மாற ஒவ்வொரு அரசாங்கத்துக்கும் வந்து நாங்கள் சந்தர்ப்பம் கொடுப்போம் கொடுப்போம் என்று சொல்ல போறோமாக இருந்தால் தமிழ் மக்கள் ஒரு நாள் வந்து நாங்கள் உண்மையிலே நீதியடைய கூடிய ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை என்பது நாங்கள் அது போல ஒத்துக்குடி சொல்லலாம் இல்லாமல் சர்வதேசம் என்ற விஷயத்தை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் அதில் இந்தியா என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் கூடுதலாக பார்க்கணும் அந்த விஷயத்தில் இந்தியா இந்த நிலைமையில இப்ப இருக்கிற நிலைமையில எங்களுக்கு எப்படியான சில தீர்வுகளை திரவணும் எப்படியான விஷயங்களை திரும்ப இந்தியாவுக்கு ஒரு தங்களுடைய தேசிய பாதுகாப்பு நலங்கள் கண்டது இலங்கை தொடர்பாக மிக மிக முக்கியம் இந்தியாவில் சர்வதேச வல்லரசாக வந்து கன்னை வளர்த்துக்கொள்ள விரும்புகிறே வண்டரசர் காணி ஒரு சர்வதேச நல வெள்ளாக தன்னை வளர்த்துக்கொள்ள விரும்புவது நிலத்தில் அது ஒரு அத்தியாவசியம் இலங்கை தன்னுடைய தென்பகுதி எல்லைக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தீவிரமாக அதில் வட எல்லையில் இருக்கக்கூடிய எதிரி வல்லரசுகள் இருக்கின்ற ஒரு இடத்துல வந்து என்னுடைய தென் எல்லை வந்து ஒரு பாதுகாப்பான நேரில் இருப்பவர்களில் எதிர்மையை வந்து மறக்க முடியாது அந்த வகையில் வந்து இந்தியா முக்கியமாக வந்து இந்திய இங்க ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை அந்த இந்திய இங்க ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய இணைப்புகளில் இருக்கக்கூடிய அம்சங்களை உறுதிப்படுவதற்கான இந்தியாவில் பிரதான நோக்கம் அதை நாங்கள் ஒரு வியாபாரி இந்தியலிங்க ஒப்பந்தமானது வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனைக்கு தீர்வண்ட பேரிலே பச்சாத்திரப்பட்டது இணைப்பு என்றது வந்து நேரடியாக வந்து இந்தியாவுடைய தேசிய பாதுகாப்பு தேசிய தேசிய இடங்கள் சார்ந்த விஷயங்கள் வலியுறுத்தப்பட்ட இடங்கள் ஆனால் இந்தியலிங்க ஒப்பந்தம் ஆண்டதை வந்து தமிழ் மக்களுடைய இன பிரச்சனை விஷயங்களை வலியுறுத்தி தீர்வண்ட பேரிலே வந்து பச்சாத்திரப்பட்ட விஷயம் அந்த இந்தியலிங்க ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்துகிற பேரிலே ஸ்ரீலங்கா அரசாங்கம் பதிமூணாம் தேதி தான் கொண்டு வந்தது ஆனால் அந்த தொண்டுவரப்பட்ட நாளிலிருந்து இங்கே பாதிக்கப்பட்ட தமிழ் தேச மக்கள் ஆக இருக்கலாம் இந்தியா கூடவாக இருக்கலாம் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக வந்து முப்பத்தி வருஷமாக நிறைவேற்றப்பட்ட நாளிலேருந்து முப்பத்தெட்டு வருஷமாக வந்து வெளியிட்டு கொண்டு வருகின்றது என்றால் அதில் திருத்தத்தை அமுல்படுத்தும் முப்பத்தி எட்டு வருஷமாக மாறி மாறி வந்த ஒவ்வொரு அரசாங்கத்துக்கு வந்து பதிமூன்றாம் திருத்தத்தை அமுல்படுத்த சொல்லி தொடர்ந்து கேட்கிறதாக இருந்தால் அது நடக்காமல் தொடர்ந்து இருக்காக இருந்தால் இருக்கிறதையும் படிப்படியாக வந்து இல்லாமல் பண்ணுறதாக இருந்தால் அந்த பதிமூன்றாம் திருத்தத்துடைய கனவீனத்தை நாங்கள் ஏதோ ஒரு கட்டத்தில் வந்து விளங்க அதை முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு பிறகம் வந்து விளங்கி கொள்ளாமல் நாங்கள் அத்தீ விஷயத்தை நாங்கள் இன்னொரு முப்பத்தி எட்டு வருஷத்துக்கு செய்ய போனோம்னா என்றதை பற்றி நாங்கள் கொஞ்சம் ஆழ்வாக யோசிக்கிறோம் உங்களை பொறுத்த வரையில வந்து இந்திய இலங்கை ஒப்பந்தத்திலே வந்து தமிழ் மக்களுடைய இணக்கத்தின் மிக தீர்வாக இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்கள் அடைவதாக இருந்தால் அந்த இலக்கை எட்டுவதாக இருந்தால் அது ஒற்றையாட்சிக்குள் செய்ய முடியாத ஒரு காரியம் நடக்க போகிற ஒரு காரியம் அல்ல அதை விளங்கிக் கொள்ளாமல் நாங்கள் சும்மா ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயத்தை நடைமுறைப்படுத்த சொல்லிட்டு இருப்பது என்று எங்களை பொறுத்தவரை ஆகவே நாங்கள் அதை தாண்டி பயணிக்கிறோம் இந்திய லிங்க ஒப்பந்தத்திலே இருக்கக்கூடிய அம்சங்களை நேர்மையாக பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு வந்து கிடைப்பதாக இருந்தால் அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறை குறைஞ்சபட்சம் ஒரு சமஷ்டி ஆட்சி முறையில் உண்டாகும் மட்டும்தான் அதை நாங்கள் விளங்கிக் கொண்டு எல்லாத்தையும் அது நாங்கள் தொடர்ந்து அந்த ஐன்ஸ்டைன் சொன்ன ஒரு விஷயத்தை செய்ய செய்ய அதை பிளையாக இருக்க வந்து அதை மாற்றங்களும் மாற்றங்களும் கேட்டால் அதே அணைமுறையை வந்து தொடர்ந்தும் செய்வதால வந்து மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது அதே அணுகுமுறை தொடர்ந்தும் செய்து மாற்றத்தை எதிர்பார்க்கிற ஆக்கள் முட்டாள்கள் இவர்களுக்கு ஆஹ் அவருக்கு விசார்கள் தான் அவர் சொல்லுவாங்க அதில் பார்த்து முப்பத்தெட்டு வருஷத்துக்கு பிறகும் வந்து நாங்கள் அதே தாண்டாங்க திரும்பவும் கேட்க போகிறோம்னா ஒரு வித்தியாசமும் ஒற்றையாட்சிய வடிவத்தை தாண்டி வலியுறுத்த வைச்சது உண்மையிலே வந்து விடுதலை புயல் இயக்கத்துடைய போராட்டம் சரி தமிழ விடுதலை புயல் இயக்கத்துடைய போராட்டம் தனித்தமிழ்நிலத்தை அடுத்து அதுக்கு மாற்றீடாவது அந்த தனித்தமிழத்தை வந்து கொடுக்க தயார் இல்லை அதில் தேவையில்லை நாங்கள் வேறு விதமாக தமிழில் இயக்கத்தில கோரிக்கையை வந்து ஏதோ வந்து வகையப்படுத்தாவது சமஸ்டி என்ற விஷயத்தை ஸ்ரீலங்காவோட அரசாங்கம் பேசினார் அந்த தான் ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பொறுநுற்ற உடன்படிக்கைக்கு அந்த நிலைமை அந்த பின்னணி உருவாக்கும் ஆகவே நாங்கள் அதிலே இருந்த ஆளுங்க நாங்கள் விளங்கி கொடுக்கணும் நாங்கள் எந்தள இறங்கி போகிறோமோ அந்த அளவுக்கு அவர்கள் அதுக்கும் கூட வந்து இறங்கி கொண்டு போவார்களை தவிர நாங்கள் நாங்கள் விரும்புகின்ற உண்மையான அதிகாரங்களை கொண்ட தமிழ் தேச இருப்பை உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு நிலைமை நாங்கள் அடைய போவது இல்லை ஆகவே தான் நாங்கள் சொல்றோம் இந்த பதிமூன்றாம் திருத்தத்திற்கு இருக்கக்கூடிய அம்சங்களை அடைவதாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒற்றையாட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றி வந்து நீங்கள் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் அதை அடைய போவது இல்லை மாறி நீங்கள் சமஸ்டிய விஷயத்தை வந்து உருக்கமாக வந்து நீங்கள் கிடைப்பதை கூட அதை கொடுக்காமல் ஏதோ ஒரு வகையில் வந்து இதை வச்சுக்கொண்டு சமாளிக்கிறதுக்காக தான் பதிமூன்றாம் திருத்தத்தை வச்சுக்கொண்டு ஏதோ ஒன்று செய்ய பார்ப்பானே அவரே நீங்கள் பதிமூன்றாம் திருத்தத்தை கேட்டால் வந்து குறையத்தான் கேட்பிடும் ஆகவே நெட்டை எல்லாத்தையும் கொடுக்கும் நெட்டை எல்லாத்தையும் மட்டும் ஒரு நடைமுறை என்று பார்த்தாலும் கூட பதிமூன்றாம் திருத்தத்தை பற்றித்தான் பேசிக்கொண்டு இருக்கிறது வந்து அடிமுட்டா திறமைகள்